மகிழ் திருமேனியோட இயக்கத்துல அஜித்குமார், த்ரிஷா, அர்ஜுன், ரெஜினா, ஆரா உள்ளிட்ட பல நடிகர்கள் நடிச்சு இன்னைக்கு ரிலீஸ் ஆகி இருக்கக்கூடிய படம் தான் vidaamuyarchi. இந்த vidaamuyarchi படத்தை லைக்கா நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. அனிருத் இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. இந்த படத்துக்காக உலகம் முழுவதுமே இருக்கக்கூடிய அஜித் ரசிகர்களுடைய மத்தியில பெரிய அளவு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருந்ததால தமிழ்நாடு மட்டும் இல்லாம வெளிநாட்டிலையும் கூட இந்த படத்துக்காக அதிக அளவு டிக்கெட் விற்பனை ஆகியிருக்கு. அதுவும் ப்ரீ புக்கிங்ல கலெக்ஷன் கட்டியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலையில படத்தோட ரெண்டாவது பாதி எப்படி இருக்கு அப்படின்றத குறித்து படம் பார்த்திருக்க ரசிகர்கள் எல்லாருமே தங்களோட கருத்தை எக்ஸ் பதிவுல பதிவிட்டுட்டு வராங்க. இது குறித்த கருத்துக்களை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். vidaamuyarchi படத்தோட டீசர், ட்ரெய்லர் ரசிகர்களுக்கு பெரும் அளவுல திருப்தியை கொடுத்திருந்துச்சு. அதுலயுமே குறிப்பா அஜித்தோட லுக்கு, ஆஜர்பைஜானோட நிலப்பரப்பை ரசிகர்களுக்கு காட்டுறதுக்காக படக்குழு பெரிய அளவுல மெனக்கெட்டிருக்காங்க அப்படின்னு அந்த டீசர் வெளியான சமயத்திலேயே பலருமே பாராட்டியிருந்தாங்க. அதோட அனிருத்தோட இசை குறித்தும் ரசிகர்கள் மத்தியில நல்ல கருத்துக்களே எழுந்திருந்துச்சு. படத்தை பார்த்த ரசிகர்கள் படம் குறித்து தங்களோட கருத்தையும் தெரிவிச்சிட்டு வராங்க. படத்துல இன்டர்வல் சீனுக்காக இருக்கக்கூடிய காட்சி மிகவுமே சூப்பரா இருந்ததாகவும் அது நம்ம செகண்ட் ஹாஃப் பாக்குறதுக்காக கியூரியஸா வச்சுட்டே இருக்கிறதாகவும் ரசிகர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அதாவது ஒரு ரசிகர் தன்னோட எக்ஸ்தல பக்கத்துல படத்துல குறைந்த அளவே த்ரிஷா வந்திருந்தாலுமே அவர் தான் படத்துல கெத்தா இருக்காரு அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. நடக்கக்கூடிய மொத்த பிரச்சனைக்குமே த்ரிஷா தான் காரணமா இருக்காரு அப்படின்றதையும் பகிர்ந்திருக்காரு. அதே போலவே படத்தை பார்த்த ரசிகர் இன்னொருவர் படத்துடைய முதல் பாதியை விடவே இரண்டாவது பாதி இன்னுமே அருமையா இருக்கணும், மகிழ் திருமேனி இந்த படத்துல கதைக்கு முக்கியத்துவம் கொடுத்து எடுத்திருக்கதாகவும் அதை தொடர்ந்து இந்த கண்டென்ட் மிகப்பெரிய வெற்றியை அடைஞ்சிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. அதோட ஒரு நடிகரா அஜித்குமாருக்கு இந்த படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய படமா அமையும்னு அஜித் ரசிகர்களுக்கு மட்டும் இல்லாம சினிமா ரசிகர்களுக்கே இந்த படம் பெரிய விருந்தா அமைஞ்சிருக்கிறதாகவும் த்ரிஷாவுடைய கதாபாத்திரம் சிறப்பாக வடிவமைக்கப்பட்டதாகவும் குறிப்பிட்டிருக்காரு. அதோட படத்துடைய தொடக்கத்துல இருந்து இறுதி வரைக்குமே அனிருத்தோட இசையும் சரி, பேக்ரவுண்ட் மியூசிக்ஸும் சரி வரக்கூடிய காட்சிகளை மிகவுமே சுவாரஸ்யமா ஆக்கியிருக்கிறதாகவும் அது அஜித்தோடைய முந்தைய படங்களை போல இல்லாம முற்றிலுமே வேறான ஒன்னா இதை காட்டியிருக்கிறதாகவும் ஒரு முழுமையான படமா vidaamuyarchi திருப்திகரமான படமாவும் கிடைச்சிருக்கிறதாகவும் ஒளிப்பதிவு மற்றும் சண்டை காட்சிகள் எல்லாமே ஹாலிவுட் லெவலுக்கு அவங்க நினைச்சது போலவே கொடுத்திருக்கிறதாக vidaamuyarchi படம் முழுவதுமே வித்தியாசமான ஒரு தமிழ் படத்தை பார்க்கறது போல இருக்கிறதாகவும் படத்தை நல்ல தேட்டர்ல பாருங்கன்னு ஒரு ரசிகர் தன்னோட எக்ஸ்தல பக்கத்திலையும் பதிவிட்டிருக்காரு. இது போல பல அஜித் ரசிகர்கள் படத்தை பார்த்துட்டு வந்து தங்களோட கருத்துக்களை எல்லாமே எக்ஸ்தல பக்கத்துல தெரிக்க விட்டுட்டு இருக்காங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நீங்களும் vidaamuyarchi படம் பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க.